ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
சரி, தெரியாம இந்த ஆப்பிள் எடுத்துருங்க.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். பாருங்கள், எங்கள் அம்மா திட்டுறாங்க, வந்து செடி அரிக்காமல் நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறீன்னு. எல்லோரும் எனக்கு பின்னாடி பாருங்க, கடலை பொறிக்கிறாங்க.
மாத்தாடு பண்ணி
காலையில் ஆறு மணிக்கு இப்போ வந்து செடி அரிக்க போகிறோம். ம்
வாங்க உயர்தானே தரோம் விட்டுரு வீடியோ.
வெயில் தாங்க முடியாமல் இங்கே பாருங்க, செடி எடுத்து தலையில் வச்சுட்டு பொறிச்சிட்டு உட்காந்துருக்குறோம். எல்லோரும் பொறிச்சிட்டு இருக்கிறாங்க. அரை மூட்டை பொறிச்சிட்டாங்கன்னா நான் இப்போ தான் பொறிச்சிட்ருக்கிறேன். எப்படி பக்கத்தில் கொண்டாந்து காட்டு க்ளோஸ்அப்பில். அதான் காப்பி குடித்தாங்க. கொல்லையை காட்டு பக்கத்தில் கொண்டாந்து. வாங்க எல்லாரும், வெயில் கடலை பொறிக்கலாம், வாயெல்லாம் வளருது. கண்ணாமணி கிருகிருன்னு இருக்குதுங்க. ஆ போனத்த பார்த்தீங்கன்னா மூட்டை கடலை வந்து ஒரு மூட்டை பொறிச்சாச்சுங்க. பொறிச்சிட்டு இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கிறேன். காலையில் வரும்போது ரொம்பவே உற்சாகமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வீட்டுக்கு போகும்போது காலையே எட்டி வைக்க முடியல. ஐயையோம்மா, காலை யாரோ இறுக்கமாக கயிறு போட்டு கட்டி விட்ட மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருக்குதுங்க.
கையெல்லாம் பாருங்கள் எப்படி வீங்கிருக்குன்னு. போய் வீட்டில் போய் நல்லா சுடு தண்ணி வச்சு சுடு தண்ணியில் கை விட்டால் தான் காலையில் வந்து கடல பறிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? ஓகேங்க, பாய்.